ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு தலைக்கு எண்ணெய்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வைக்க தான் ஆரம்பிச்சிட்டேன். நான் தலைக்கு எண்ணெய் வைக்கிறத பார்த்தோன்னே என் தலையிலையும் எண்ணெய் வச்சு விடுங்க அப்படின்னு வந்து உக்காந்துட்டா. நம்ம எது செஞ்சாலும் அவளுக்கும் செஞ்சிடணும், அப்படி தான் இருப்பாள். சரின்னு தலைக்கு எண்ணெயெல்லாம் வச்சுட்டு மிஷினில் போய் துணியெல்லாம் போட்டு வந்துடலாம். மாடிக்கு போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு. காலையிலே கிளம்பிட்டேன். மிஷினில் துணியை போட்டுட்டு அப்படியே செடியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மாடிக்கு வந்தாலே எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. ஒவ்வொரு செடியும் பார்த்துக்கிட்டு இருப்பேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் இந்த அவரைக்காய் செடியை பார்த்துட்டு இருந்தால் அதில் நிறையவே அவரைக்காய் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. என் கணவர்கிட்ட கேட்டேன், அது இனி தான் வளரும் போல், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிண்ணா அப்படியே இந்த கத்திரிக்காய் செடியில் மட்டும் பூ வச்சு வச்சு விழுந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு கத்திரிக்காய் கூட இது வரைக்கும் வரலை, என்னன்னே தெரியல, அதுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் செடியெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து பாப்பாவை குளிப்பாட்டி தலைக்கு தான் சீவி விட்டுட்டு இருந்தேன். வெயில் அதிகமானனால இப்போல்லாம் சிண்டு போட்டு விட்டுறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.